எந்த ஒரு ஆண்களோ பெண்களோ நீண்ட நாட்களாக நின்றுட்டே வேலை செஞ்சுட்டு தான் வச்சுக்கோங்கன்னா, இந்த வேரிகோஸ் வெயின் வரல என்ன ஆகுதுன்னா, ரெண்டு காலையும் நரம்பு சுற்றுன்னு சொல்லி வருவாங்க. பெண்களையும் மகப்பேறு அடைஞ்ச டைமில் நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி வேரிகோஸ் வெயின் ரெண்டு கால்லையும் வருது. வணக்கம், நான் டாக்டர் வி.எஸ். நடராஜன், முதியோர் மருத்துவர் பேசுகிறேன். இந்த எபிசோடில் முதியோர்களுக்கு வர வேண்டிய ஒரு முக்கியமான ப்ராப்ளத்தை பற்றி சொல்ல போகிறேன். இது வந்து பெண்களுக்கு ஆண்களுக்கு ஈக்குவலாக வரும். பட் பெண்களுக்கு தான் அதிகமாக பாதிக்கும். அது ஏன்னு கேட்குறீங்களா? அதுதான் வேரிகோஸ் வெயின். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் ஏஜ் ஒரு ஒபீஸ் லேடிஸ்க்கு வந்து ரெண்டு கால்லையும் நரம்பு சுற்றுன்னு சொல்லி வருவாங்க. It is not நரம்பு கிடையாது, it is only vein. அது கெட்ட ரத்தத்தை காலிலிருந்து மேலே கொண்டுட்டு போகிற வெயின் பேர் தான் வீனஸ் சிஸ்டம்னு சொல்லுவோம். அது வந்து டைலேட் ஆகும்போது தான் நல்லா சுருண்டு சுருண்டு கயிறு சுற்றுற மாதிரி செஞ்சிட்ருக்கும். இது வந்து எப்போ யாருக்கெல்லாம் பார்க்கலான்னா, முக்கியமாக ஒபீஸ் பீப்புளுக்கு ரொம்ப காமனாக பார்க்குறோம். அடுத்து பெண்களுக்கு ரொம்ப காமனாக பார்க்குறோம். பெண்களையும் மகப்பேறு அடைஞ்ச டைமில் நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி வேரிகோஸ் வெயின் ரெண்டு கால்லையும் வருது. இதுவே சில பேர்த்துக்கு பரம்பரையாக வரலாம், அப்பா அம்மாவுக்கு இந்த நோய் தான் இவங்களுக்கு வரலாம். இன்னும் முக்கியமாக காமனாக இப்போ நான் பார்க்குறது, எந்த ஒரு ஆண்களோ பெண்களோ நீண்ட நாட்களாக நின்றுட்டே வேலை செஞ்சுட்டு தான் வச்சுக்கோங்கன்னா இந்த காலில் மாதிரி வேரிகோஸ் வெயின் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு பெட்ரோல் பங்கில் பார்க்கலாம், இல்லை துணிக்கடையில் பார்க்கலாம், காலையில் நின்றுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வேரிகோஸ் வெயின் ரொம்ப காமனாக பார்க்கலாம். இதில் common causes for varicose vein old age. இந்த வேரிகோஸ் வெயின் வரல என்ன ஆகுதுன்னா, அங்கங்கே வேல் உண்டு. இந்த வேலில் கொஞ்சம் லீக் ஆயிரும், வேல் சரியாக ஃபங்க்ஷன் பண்ணாது. ஸோ அதனால் பிளட் வந்து ப்ராப்பராக மேலே புஷ் பண்ணி கொண்டு போகிறதுனால காலில் தேங்கிக்கும். அது என்ன ஆகுதுன்னா, இந்த வெயின்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பச்சையாக ப்ளூவாக இருக்கும். அப்படியே சுருண்டு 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 பார்த்தா பாம்பு இருக்குமா சுருண்டுக்கும், ப்ளட்டில் அப்படி தேங்கி நின்றுக்கும். இதனால் என்ன தொந்தரவுனா பார்க்குறது கொஞ்சம் அசிங்கமாக தெரியும். ஒரு ப்ளைனாக இருக்கிற ஸ்மூத் ஸ்கின் இல்லாமல் இருக்கும், ட்ரை ஸ்கின்னாக இருக்கும், கலர் மாறிடும், அரிப்பு வரும். இதை விட முக்கியமானது அந்த இடத்துல அல்சர், ஒரு புண்ணு ஏற்பட்டுரும். அந்த ஆங்கிள் ஜாயின் பக்கத்தில் ஒரு புண்ணு, அந்த புண்ணு ஏற்பட்டுச்சுன்னா அது ஆறத்துக்கு ரொம்ப ரொம்ப டைம் ஆகும். ஸோ அதனால் இதை ஒன்று மேஜர் காம்ப்ளிக் வேரிகோஸ் வெயின் வந்து அல்சர் இந்த லெக். இது ரெண்டு கால்லையும் வரலாம், ஒரு கால்லையும் வரலாம். இதனால் லேடிஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நின்னா எனக்கு ரொம்ப ஹெவியாக ஃபீல் பண்ணுறேன், காலில் வந்து கல்லை கட்டி வச்ச மாதிரி ஒரு ஹெவியாக ஃபீல் பண்ணுறேன், சம்டைம்ஸ் பெயின் வருது, சம்டைம்ஸ் இச்சிங் வருது, இது ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்க டாக்டர், ஏதோ மருந்து கொடுக்க அப்படிம்பாங்க. சரி, முதல்ல என்னட்டு இதை முதல்ல என்ன டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும், எனக்கு எந்த அளவுக்கு வேரிகோஸ் வெயின் பாதிக்கப்படுன்னு கண்டுபிடிக்கணும். அது முக்கியமாக என்ன பண்ணணும்னா, இந்த டாப்லர் ஸ்டடின்னு சொல்லுவோம். டாப்லர் ஸ்டடிங்கிறது ஒரு சாதாரண ஒரு ப்ரோபை வச்சுட்டு அப்படியே காலில் கொண்டு வருவாங்க. அதை பண்ணி பார்த்துட்டா இந்த ரத்த ஓட்டம், அந்த வீனஸ் பிளட்டு கரெக்டாக போயிட்டுருக்கா, எந்த இடத்துல வீக்காக இருக்குன்னு அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது இன்னொரு டெஸ்ட் பண்ணால் டாப்லர் ஸ்டடி ஃபார் ஆர்ட்ரிஸ், நல்ல ரத்த ஓட்டம் காலுக்கு வருதா இல்லை குறைஞ்சிருக்கான்னு பார்ப்பாங்க. எல்லாம் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட். ட்ரீட்மெண்ட் முதல்ல நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, உடற் பருமனாக இருக்கிறவங்களுக்கு முதல்ல ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணி வெயிட்டு குறைக்கணும். வெயிட்டு குறைச்சா இந்த ஃப்ளோ இம்ப்ரூவ் ஆகி அந்த வேரிகோஸ் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். இதுக்கு தனியாக மருந்து எதுவும் கிடையாது. அடுத்து வந்து அந்த ஸ்டாக்கிங், காலில் வந்து ஸ்டாக்கிங் இல்லை கம்ப்ரெஷன் பேண்டேஜ் சொல்லுவோம். பகல் நேரத்தில் முடியாது, நைட்டில் வந்து காலை நல்லா ரேஸ் பண்ணி ஒரு ரெண்டு புல்லை போட்டு நல்லா ரேஸ் பண்ணிச்சுன்னா கொஞ்சமாக குறையும், பிளட் ஃப்ளோ ஃப்ரீயாக போயிட்டுருக்கும். ஸோ முதல்ல எக்ஸசைஸ் பண்ணி உடம்பு குறைச்சிக்கணும். ஸ்டாக்கிங் போட்டுக்கலாம். இல்லை ஸ்டாக்கிங் போட்டால் தான் எனக்கு சரியாக வெயிட் இன்னும் குறையலனா அடுத்து வந்து ஸ்க்ளீராய்டு ஏஜென்சி, அந்த ஒரு நரம்பு ஊசி வந்து அந்த காலில் போடுவாங்க. எங்கெல்லாம் பிளட் கிளாட் ஆகிருக்கோ அதில் இந்த இன்ஜெக்ஷன் போடுவாங்க, ஸ்க்ளீரோ தெரப்பின்னு சொல்லுவாங்க. இதுவும் போட்டோம், இது சரியாக கேட்கும், அப்படி தான் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா சர்ஜரி பண்ணுவாங்க. இந்த நம்ம டாப்லர் ஸ்டடி போடுவோம், எங்கெங்கே பிளாக் சொல்லிட்டு அந்த சர்ஜரின்னா அந்த வெயின் அப்படியே ஸ்ட்ரிப் ஸ்ட்ரிப் பண்ணி எடுத்துருவாங்க. ஸ்ட்ரிப் பண்ணி எடுத்து என்னன்னா அந்த பிளட் ஃப்ளோ வேற ஒரு வெயின் மூலம் மேலே போயிடும். ஸோ இது ரொம்ப நல்ல ட்ரீட்மெண்ட். இது ஆல்மோஸ்ட் உங்களுக்கு க்யூர் மாதிரி. இல்லை இதுவும் எனக்கு வேண்டாம், சர்ஜரியில் வேண்டாம் சார், லேட்டஸ்ட்னால் லேட்டஸ்ட்டாக வந்து லேசர் ட்ரீட்மெண்ட் இருக்கும். வெரி வெரி அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட். ஒரு பெயினும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரு லேசர் தெரப்பி வச்சு அப்படியே பண்ணும்போது கம்ப்ளீட்டாக அந்த வேனஸ் சிஸ்டம் கம்ப்ளீட் நார்மலுக்கு வந்துடும். So easiest way is laser. But எல்லா இடத்துலையும் கிடைக்கிறதில்ல, அப்படி கிடைக்காத சைடில் காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த நோய் வந்துட்டு முதல்ல என்ன பண்ணணும், வெயிட்டு குறைச்சிக்கணும். அப்புறம் ஸ்டாக்கிங் முடிஞ்சது போட்டு நான் முடிஞ்சிருங்க. அதுக்கு டாக்டர் கன்சல்ட் பண்ணி அவர் டிசைட் பண்ணுவார், உங்களுக்கு ஸ்க்ளீரோ பண்ணலாமா, உங்களுக்கு சர்ஜரி பண்ணலாமா, இல்லை லேசர் பண்ண சொல்லுவார். அதில் ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணிங்கன்னா கம்ப்ளீட்டாக நம்ம குணமடைய முடியும். இந்த வீடியோவில் வேரிகோஸ் வெயினை பற்றி தெரிஞ்சிட்டோம். அடுத்த வீடியோவில் முதியோர் சந்திக்கும் முக்கிய பிரச்சனை பற்றி தெரிந்து கொள்வோம். இது பூங்காற்று, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.